Good morning. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிருந்தாவன் ஸ்கூல் மதுக்கரையில சிபிஎஸ்சி ஸ்கூல் லொக்கேட் ஆயிருக்குங்க. அங்கிருந்து வந்திருக்கோம். நாங்க குழந்தைங்களை கூட்டிட்டு இன்னைக்கு சாலை விழிப்புணர்வுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேலி பண்ணலாம் அப்படின்னு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல ரோடு ஆக்சிடென்ட்ஸ்னால நடக்கிற டெத் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. ஸோ அந்த டெத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெரியவங்களான நமக்கும் வந்துட்டு அந்த விழிப்புணர்வு இல்லை. அதாவது ஃபாஸ்ட் டிரைவிங்கா இருக்கட்டும், இல்ல சீட் பெல்ட் இல்லாம இருக்கட்டும், இது ஏதாவது ஒரு வகையில வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால அந்த அவங்க மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலி என்டையராகவே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது அடுத்து வர்ற ஜென்ரேஷனான சின்ன குழந்தைங்க அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்துட்டு அவங்களுக்கு ரீச் ஆகும். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு தடுக்க முடியும்னு நம்புறோம். அதனால குழந்தைங்களை வச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு ரேலி நடத்துறோங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வந்துட்டு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் நாங்கள் தொடர்ந்து ஒரு 3 டேஸாக நடத்திட்டு இருக்கிறோம். மதுக்கரையில ஃபர்ஸ்ட் டே, அதாவது சாட்டர்டே, லாஸ்ட் சாட்டர்டே நடத்தினோம். அண்ட் இன்னைக்கு போத்தனூர்ல இங்க போத்தனூர் சிக்னல் கிட்ட, அண்ட் அதே மாதிரி நாளைக்கு வந்துட்டு சுந்தராபுரம் சிக்னல் கிட்ட நடத்துறோம். ஸோ இது ஒரு நல்ல ப்ரோக்ராமா இருக்கும். பெரியவங்க கிட்ட ஒரு நல்ல அட்வைஸா போய் சேரும் அப்படின்னு நம்புறோம். இதுல வந்துட்டு சில குழந்தைங்க வந்துட்டு டிராபிக் கான்ஸ்டபிள் மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். அவங்க என்ன அப்படின்னா, ஸோ யாராவது ஹெல்மெட் போடாம வர்றாங்க அப்படின்னா அதை கண்டிப்பா ஹெல்மெட் போடாம வர்றவங்களை கூப்பிட்டு அவங்களே அட்வைஸ் பண்ணிட்டு ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்களுக்கும் அடுத்த தடவையில இருந்து அதை பண்ண மாட்டாங்கன்னு நம்புறோம். ஸோ அதனாலே குழந்தைங்க இன்னைக்கு ஹெல்மெட் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்காக நாங்க ரெடியா வந்திருக்கோம். Will do it best. So இன்னைக்கு நம்ம குழந்தைங்க ஹெல்மெட் இஷ்யூ பண்றதுனால இப்ப இந்த குழந்தைங்க இல்ல, குழந்தைங்களோட நான் அவங்க ஃபேமிலியில இருக்க பேரண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்க ரிலேட்டிவ் மெம்பர்ஸா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஹெல்மெட் போடல அப்படின்னா கண்டிப்பா ஹெல்மெட் போட்டு தான் வெளியில போகணும் அப்படின்ற ஒரு இதை வந்துட்டு இவங்க எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷன் இல்ல, அடுத்த ஜென்ரேஷனும் சேர்ந்து நமக்கு நல்ல வழியா வருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். சீட் பெல்ட் அது மாதிரி கண்டிப்பா போடணும், ஃபாஸ்ட் டிரைவிங் இருக்கக்கூடாது அப்படின்ற விழிப்புணர்வை இன்னைக்கு மக்கள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரேலியை நடத்துறோம். Thank you.